Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வாஸ்து முறைப்படி கட்டிய புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற மெயின் ரோட்டில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டரில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 550 சதுரடி இடத்துல 400 சதுரில் வீடுங்க. 550 சதுரடி இடத்துல 400 சதுரில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க, கார்னர் ஃப்ளாட்டுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் ஃப்ளாட்லாம், அதில் வடக்கு வாசலுங்க. 1 PHங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டோட விலை 29 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு வீடு, வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு, குடியிருப்புகள் மத்தியில் இருக்கிற வீடுங்க. ஸோ இந்த ஒரு வீட்டை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 550 சதுரடி இடத்துல 400 சதுர வீடுங்க. 550 சதுரடி இடத்துல 400 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 1 PHங்க. கார்னர் ஃப்ளாட், வடக்கு கிழக்கு கார்னர் ஃப்ளாட்டில் வடக்கு வாசலில் கட்டியிருக்காங்க. 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டோட விலை 29 லட்ச ரூபாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டு பொறுத்த வரைக்கும் முன்ன பண்ண அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. பெஸ்ட்டு வீட்டை வந்து பாருங்க. வீடு உங்களோட மனசுக்கு பிடிச்சா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசுங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற மெயின் ரோட்டில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர் தாங்க வீடு. 550 சதுரடி இடத்துல 400 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 1 PHங்க. வடக்கு கிழக்கு கார்னர் ஃப்ளாட்டுங்க. ரெண்டு பக்கமும் ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டோட விலை 29 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணுன்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.